எந்த ஏரியா?
நான் சொல்றேன், நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வில்லிவாக்கம் பிளாக் வசந்தம் ஃபெடரேஷன்லேருந்து வந்திருக்கோம்.
வசந்தம்
வசந்த மாற்றுத்திறனாளி கூட்டமைப்பு தலைவர் லிவிங்ஸ்டன் அவங்க மூலியமா வந்திருக்கோம்.
அங்கேருந்து வந்திருக்கீங்களா? சரி, thank you.
Thank you sister.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவடி ஜிஹெச் தாங்க வந்திருக்கோம். நம்ம இப்போ வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இங்கே வந்து ஒரு கேம்ப் நடக்குது. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நிறைய பேருக்கு வந்து இங்கே கேம்ப் நடக்கிறதே தெரியாது. போன வாரம் ஃபுல்லாகவே நம்ம நேரலையில் நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருந்தேன் நான். இங்கே எந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகள் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிஸ்டரும் அதில் லக்ஷ்மி லக்ஷ்மி சிஸ்டரும் இதில் வந்து சோசியல் ஒர்க்கர், நம்மள மாதிரியே ஒரு சோசியல் ஒர்க்கில் மீட் பண்ணியிருக்கோம். Thank you. முப்பது பேரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்கள தனியாகவும் நம்ம வந்து கே பேட்டி எடுக்கலாம், நம்பரை வாங்கி. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பாண்டீஸ்வரம், எங்கள் சொந்த ஊர்.
பாண்டீஸ்வரம். பாண்டீஸ்வரத்துலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆ, பாண்டீஸ்வரம்.
சூப்பர் சூப்பர் சிஸ்டர். உங்களை பார்க்கும்போது முப்பது பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்களால் முப்பது பேர் பயனாளியாக போகிறாங்க. அது நினச்சாலே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா மனிதம் காப்போம் முதியோரும் தேடல நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய நானும் ஓனாக சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளோட சேனல் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
Thank you sister, God bless you.
Thank you thank you thank you. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேம்பில் என்னென்ன மாதிரி விஷயம் நடக்குதுன்னா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாலே போதும். இங்கே பார்த்து வாங்க, நடக்க முடியாதா? பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா எந்திரிங்க.
யாரும் கூட வரலையா?
தெரியலையே, எந்திரிச்சு நிற்பாங்களா? பத்திரம் பார்த்து நில்லுங்க. புடிங்க புடிங்க.
அவரே அவரே வயசானவர்
இல்ல இல்ல, அப்படி அப்படி நம்ம இது பண்ணக்கூடாது. இருங்க, ஷோல்டரை பிடிச்சி
இல்ல, அந்த ஐயாவை
ஷோல்டரை பிடிச்சி தூக்கணும். அந்த மாதிரி எல்லாம் தூக்குனா கை இதாகும்.
யாரும் கூட வரலையாமா?
பத்திரம் பார்த்து இட்டுன்னு போங்க.
யார்கிட்டனாலும் ஒரு.